மூணார் டவுனில் குடித்தண்ணீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாகி வருகிறது. மூணார் அரசு மதுபான கடையின் முன்பகுதியில்தான் தண்ணீர் வீணாகி வருகிறது. மூணார் காலனி பகுதிகளில் குடித்தண்ணீர் பற்றாக்குறை அதிகரித்த நேரத்தில் இதுபோன்ற தண்ணீர் வீணாகி வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மூணார் டவுனில் செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையின் முன்பகுதியில்தான் குடித்தண்ணீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாவது தொடர்ந்து வருகிறது. தண்ணீர் நிரந்தரமாக வீணாகி வருவதோடு மதுபான கடைக்கு வரும் நபர்களுக்கும் இது சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுபான கடைக்கு வரும் நபர்கள் மட்டுமல்லாது சாலையில் நடப்பவர்களுக்கும் தண்ணீர் வீணாவது பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது.
மக்களுக்காக வேண்டி இந்த தண்ணி போகக்கூடிய இலக்கு இந்த தண்ணி இப்படி போய் வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு லோடு இறக்க முடியல. பொதுமக்களும் வந்து சரக்கு வாங்கிட்டு வெளியே போக முடியல. அது மாதிரி வெளி மாநிலங்கள்லேருந்து வராங்க. அவங்க ஏன் இப்படி கிடக்கு, இது என்ன இருக்குன்னு இதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. ஆனால் இது நீங்கள் சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுத்து இந்த தண்ணியை பொதுமக்களுக்கு போய் கொடுக்குற மாதிரி, வேஸ்ட் ஆகாமல் ஆளுங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இந்த தண்ணியை திருப்பி விடும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் முக்கியமாக இந்த ரோடை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் நேற்று கூட லோடு இருக்கையில் ஒரு ஆள் கீழே விழுந்துட்டாங்க. சரக்கு வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் கீழே விழுறாங்க. இது என்ன மூணாறு இப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
நிரந்தரமாக தண்ணீர் வீணாவதால் இந்த பகுதியில் தண்ணீர் எப்போதும் தேங்கிய நிலையில் காணப்படுகிறது. காலனி உட்பட உள்ள பகுதிகளில் குடித்தண்ணீர் பற்றாக்குறை நேரிட்டு வரும் நிலையில் தண்ணீர் வீணாவது தொடர்ந்து வருகிறது. உடனடியாக தண்ணீர் குழாயை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.